Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், I P L தான், ரைட். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ இருக்கட்டும்னு நிறைய பேர் வேறு கேட்டீங்க. Why M I Mumbai Indians in top and C S K in the bottom? அவங்க நம்பர் ஒன்ல இருக்காங்க, நம்பர் டென்னில் இருக்காங்க csk. என்ன காரணம்? ஒரு அலசி கொஞ்சம் ஆராய்ஞ்சிரும் ரெண்டு இதுவும். ஏன்னா ரெண்டு பேருமே அஞ்சு அஞ்சு கப்பு ஜெயிச்சவங்க, ரெண்டு பேருமே எக்ஸ்பீரியன்ஸ் டீமு. ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸு, எதுக்கு திடீர்னு இந்த வீடியோ கேட்பீங்க. நிறைய பேர் போட்டிருந்தாங்க. சரி, ஒருத்தர் போட்டிருந்தாரு, மும்பை லாபி சார், அது எல்லாரும் சேர்ந்து அம்பையர்லாம் சேர்ந்து விளையாடுறாங்கன்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. இன்னொருத்தர் வந்து புத்திசாலித்தனமாக சொல்கிறேன்னு எல்லாரும் டீம் ஆப்ஷனில் டீம்லாம் போய் ஆப்ஷனில் பிளேயர் எடுத்தாங்க, மும்பை இந்தியன்ஸ் மட்டும்தான் பிசிசிஐ எடுத்தாங்கன்னாரு. எந்த அர்த்தத்தில் அவர் சொல்கிறாரு எனக்கு தெரியல. ஒஸ்ட் ரிவ்யூ நீ பண்ணுற அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அது என்னை பற்றி என்ன வேணால் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சா உடனே கோவத்தை என்னோட ரிவ்யூவில் காட்டுறது, நீ ஒஸ்ட் ரிவ்யூவர் அப்படின்னு. இது எனக்கு இல்லாத காரணம் பொறாம தான். Worst review okay, no problem, பார்க்காதீங்க ஒஸ்ட் ரிவ்யூனா. ஸ்போர்ட்ஸை teaches you discipline and where is the sportsman spirit, game knowledge, game awareness ஏதாவது இருக்குது அந்த சொன்னவங்களுக்குலாம். இதனால் மற்றவங்களும் பார்த்துட்டு அதே மாதிரி வேலைக்காக பறக்குதுன்னு பால்கனில் போய் பார்க்கக்கூடாது. ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ணும்? Teaches you discipline, take defeat gracefully, appreciate where there is talent and performance. யார் எந்த டீமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இது வாழ்க்கைக்கே உங்களுக்கு உதவும். உன் தோல்விக்கு நீ தான் காரணம். என்ன காரணம் நம்ம யோசிக்கணும், அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு எதிர் டீமில் வந்து அவர் இது பண்ணார், அது பண்ணார், நல்லா விளையாண்டாரு, அதெல்லாம் அப்புறம். எதிர் டீமில் என்ன நல்லா பண்ணாங்கன்னு ரெண்டாவது தான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன தப்பு பண்ணோம் கண்டுபிடிக்கணும். அது ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, life, education, work, career, family எல்லாத்துக்குமே இது உதவும். அதை விட்டுட்டு சாதிச்சவனை பார்த்து பொறாமப்பட்டு அதனால தான் அவன் ஜெயிச்சான், அவன் ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வாங்கிட்டான், அவன் வீடு வாங்கிட்டான், அவன் கார் வாங்கிட்டான், என்னோட இதுக்குனாலும் அமெரிக்காவில் இருக்க வேண்டிய ஆள் தாமான்னு தற்பெருமை அடிச்சுக்கிட்டு நம்மளோட தவறுகளை பார்க்காம, you know three things ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ சொல்கிறது, accept your mistake, correct your mistake, don't repeat that mistake. Simple logic எல்லாத்துக்குமே. டாலரன்ஸ் ரொம்ப முக்கியம், சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம், ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், promise and deliver. If you promise something you have to deliver, அதுவும் ரொம்ப முக்கியம். Stop blame gaming. முள்ளு குத்திச்சு சார், முள்ளு என்றைக்குமே வீட்டில் வந்து உங்களை குத்தாது, நம்ம தான் கொண்டு போய் முள்ள காலை வச்சிருப்போம். ட்ரெயின் மோதிடுச்சு சார், ட்ரெயின் வீட்டில் வந்து மோத நம்ம தான் யாராவது ஒருத்தர் தண்டவாளத்தை தப்பாக தாண்டி இருப்பான். புரியுதுங்களா? ஸோ எப்போதுமே நம்ம இயல்பு அப்படியே பிளேம் தூக்கி இன்னொருத்த மேலே போட்டுடணும், நாங்கள் எல்லாம் கரெக்டுன்ற மாதிரி. No no no. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசத்தை, அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள் எது கரெக்டு எது தப்பு, எங்கெங்கே அவங்க நல்லா கரெக்டாக பண்ணாங்க, எங்கெங்கே csk தப்பு பண்ணுச்சுன்னு. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இவ்வளோ வீடியோஸ் போட முடியாது, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அவரை ப்ளேம் பண்ண, இவரை ப்ளேம் பண்ண, அதனால தான் ஆச்சு, இதனால ஆச்சு, எப்படி தெரியுமா, இன்னும் seventh cup loading, eighth cup loading. Anyway, தங்க பெஞ்சமின்றவர் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much தங்க பெஞ்சமின். அப்புறம் முத்துக்குமார்ன்றவர் twenty rupees contribute, thank you so much.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண வச்சா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு. ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரியில். ஜஸ்ட் ரிக்வஸ்ட். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த சே வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. வியூஸ் அவ்வளோ போகாததுனாலையும் இன்னும் நிறையா இருக்குது எங்களுக்கு பேசுறதுக்கு. இப்போ கபடியில் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. ரைட், அது அது போதும். விஷயத்துக்கு வாங்குறீங்களா? ஓகே, let just see now why Mumbai Indians is first and C S K is tenth after fifty matches. Right, ஆக்ஷன்லேயே நம்ம சொதப்பிட்டோம். ஆமாம், ரிலீஸ் பண்ணிட்டீங்க Rahane, Moeen Ali and Daryl Mitchell. They were all match winners. Presently அவங்க அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த டீமுக்கு. யார் எடுத்தீங்க? Ashwin, he failed. Vijay Shankar failed. சில சான்ஸ் தான் கொடுத்தீங்க. Hooda complete utter flop. Sam Curran failed. Kamboj, Sheikh Rashid, yes, little bit performance. Noor Noor Ahmad and Khaleel மட்டும்தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது. ராகுல் திரிபாதி அண்ட் ஸ்ரேயஸ் கோபாலுக்கு வந்தீங்க. கம்போஜ் அண்ட் ஷேக் ராஷித் வேறு வழி இல்லாமல் சான்ஸ் கொடுக்க வேண்டியது, நிறைய இன்ஜுரி ஆச்சு. Andrew Siddharth did not play. அவர் எப்படி இருப்பாருன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ தெரியும், ஆதங்கத்தில் சொல்ல வீடியோ போட்டிருக்க பாருங்க அவரை பற்றி தனி video. Vansh Bedi did not play. Ram Krishna Ghosh did not play. Why? Right, simultaneous அந்த பக்கம் வருவோம். நம்ம ரீட்டைன் பண்ணது யார்? Ruturaj Gaikwad, M S Dhoni, Dube, Jadeja and Pathirana. Ruturaj injured unfortunately, அஞ்சு மேட்ச் தான் விளையாடு. எம்எஸ் தோனி இன்டர்நேஷனல் ரிட்டையர் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு. அவர் வந்து இப்போ அன்கேப்ட் பிளேயர். அதனால் அன்கேப்ட் பிளேயர்ல நம்ம குறை சொல்லக்கூடாது, விட்டுருங்க. சிவம் டூபே இந்தியன் டீமுக்கு in and out, in and out. Jadeja T twenty retire ஆகிட்டார், ஆக்டிவ் டி டுவெண்ட்டி கிடையாது. அப்புறம் பத்திரானா இன்ஜுரி, ஸ்ரீலங்காவே அவர் அவ்வளோ யூஸ் பண்ணுறதுல இன்ஜுரி ப்ரோன்னு, வெரி எக்ஸ்பென்சிவ் இந்த சீசன். ரைட், இப்போ அப்படியே அந்த பக்கம் டகால்னு ஓடி போயிடுவாங்க. என்னென்ன பண்ணாங்கன்னு. அவங்க யாரை ரிட்டர்ன் பண்ணாங்க? ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், பும்ரா அண்ட் திலக் வர்மா. அஞ்சு பேரும் கரண்ட் பிளேயர், கரண்ட்டாக ஃபார்மில் இருக்கிறவங்க, ஃபார்மேட் விளையாடுறவங்க. சில பேர் மூணு ஃபார்மேட் விளையாடுறாங்க, சில பேர் ரெண்டு ஃபார்மேட் விளையாடுறாங்க. More often than not they will succeed. ஏன்னா ப்ரெசென்ட்லி இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷனில் யார் எடுத்தாங்க? Ryan Rickelton, Will Jacks, Trent Boult, Mitchell Santner, Bevon Jacob, Mujeeb Rahman, இப்போ ரீசெண்டாக கோர்பின் போஷ், தீப் தீபக் சார். நம்ம வேணாம்னு அமுச்சு விட்ட தீபக் சார், மிச்சல் சாட்னர் அங்கே போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வேணும்னு வச்சு இந்த ஜடேஜாவால் போலிங்கில் விக்கெட் எடுக்க முடியல, பேட்டிங்லேயும் சொதப்பல், அஸ்வினாலையும் முடியல. ஏன்னா அவரும் எல்லா கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். இன்னொருத்தர் அவங்க எடுத்தாங்க, அஸ்வினி குமார்னு ஒரு புது பவுலர், சான்ஸ் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நாலு விக்கெட்டு. நீங்கள் ப்ராமிசிங் டேலண்ட் இவங்களாம். ரயான் ரிக் ரயான் ரிக்கில்டன் ஆகட்டும், பெவன் ஜேக்கப், அஸ்வினி குமார், அப்புறம் நமன் தீர் எடுத்தாங்க. You know they had a combination of blend, you know star star power ஆகட்டும், emerging talent, seasoned experience player, current player, இதெல்லாம் தான் அவங்க எடுத்தது ஆச்சுங்களா? So you can try straight away see எந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டு ஆக்ஷன் இடத்துல கோட்டை விட்டது ஒன்று. ரைட், அப்புறம் வர அப்பயே பிரேவிஸ்லாம் சொல்கிறாது, அப்பயே எடுத்துக்கலாம். கொண்டு வந்து பிரேவிஸ் தான் முதல்ல தானே யூஸ் பண்ணியிருக்கலாம். ரைட், அப்புறம் நீங்கள் சொன்னீங்க அவங்க இப்போ இன்ஃப்ளூயன்ஸில் தான் ஜெயிக்கிறாங்க போகிறாங்கன்னு. ரோஹித் சர்மா அந்த மும்பை இந்தியன்ஸை ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சுட்டு வந்தோம்ல, அது எப்படி ஜெயிச்சாங்க? ரோஹித் சர்மா கேப்டன், அதில் ஹார்திக் பாண்டியாவும் இருந்தார். மிச்சல் சாண்ட்னர் இருந்தார் எதிர் டீமில், ஃபைனல் விளையாடாங்க அவங்க தான் நியூசிலாந்து. அவங்களாம் இருக்காங்க கரண்ட் பிளேயர்.
அதுவும் எப்படி? அதே மாதிரி I C C T twenty World Cup ஜெயிக்கும் போது ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, பும்ரா. ஆப்போனண்ட் ஃபைனல் ரோ டி டுவெண்ட்டி அதில் ரயான் ரிக்கல்டன் இருந்தார். அவர் தான் இப்போ மும்பை இந்தியன்ஸுக்கு இருக்கார். எல்லாம் proved and tested and you know பிளேயர்ஸுங்க. சும்மா ஒன்று தூக்கில. எல்லாத்தோட மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ஹார்திக் சப்போர்ட்டிவாக யார் இருக்கா? அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே captain. Rohit Sharma, Suryakumar Yadav, Bumrah, Trent Boult. Trent Boult Kane Williamson, McCullum கீழெல்லாம் விளையாடிட்டு, ரோஸ்டர் கீழே விளையாடிட்டு வந்தவர். அவருக்கு அவ்வளோ நாலேஜ் உண்டு. டேனியல் விட்டரியில் அவரோட இன்புட்டும் இருக்கும். அஞ்சு கேப்டன் கிட்டத்தட்ட. ஸோ அஞ்சு டிஃப்ரெண்ட் திங்கிங் போது டுவர்ட்ஸ் ஒன் கோல். ஆனால் இங்கே எம்எஸ் தோனி விட்டால் யாருமே கிடையாது. ருத்ராஜ் அஞ்சு மேட்ச் தான் விளையாண்டு இன்ஜுரி ஆகி போயிட்டார். யாரை போய் கேட்க சொல்கிறீங்க போய் இப்போ எப்படி பண்ணணும்னு? ராகுல் திரிபாதியா, இல்லைன்னா நூர் அகமது? யாரை கேட்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். தெரியுது அவங்களோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு? நீ ஏன்டா ஃபெயில் ஆனேன்னு அப்பா கேட்டால், நீங்கள் எது அவன் நல்லா படிச்சான்பா விசேஷம், அதனால தான் அவன் பாஸ் ஆனான். நீ ஏன்டா ஃபெயில் ஆன? நான் உனக்கு காசு கொடுத்தேன் ஃபீஸு, அவனை பற்றி சொல்கிறேன். நான் அவன் டீச்சரை நல்லா தெரியுதுப்பா, டீச்சர் ஏதோ சொல்லி நல்லா சொல்லி கொடுத்துட்டாருப்பா, அவர் சொல்லி கொடு. நீ முப்பது மார்க் வந்து நிற்கிற, முப்பது மார்க் வாங்கிட்டு ஃபெயில் ஆகி வந்து நிற்கிற, அவன் பாஸ் ஆகிறான் பாஸ் ஆகிறான், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கேட்டால் இதுதான் ப்ளேம் கேம்ங்கிறது. அவன் நல்லா படித்தவனை வந்து டீச்சர் ஹெல்ப் பண்ணிட்டாரு, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாருன்ற மாதிரி பேசுவானுங்க. இவன் கோட்டை விட்டுருப்பான், நீ எங்கே விட்ட எழுபது மார்க், அதை பாரு மேன். அதை விட்டுட்டு ப்ளேம் கேம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. மும்பை இந்தியன்ஸ் ரோஹித் சர்மா அண்ட் ரயான் ரிக்கல்டன் கன்சிஸ்டண்ட்டாக அவங்க தான் ஓப்பனிங் த்ரூ அவுட். ஆனால் csk அஞ்சு பிளேயர்ஸு நாலு காம்பினேஷன். ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, கான்வே, ஷேக் ராஷித், ஆயுஷ் மாத்ரே. அஞ்சு டிஃப்ரெண்ட் ஓப்பனர்ஸ், நாலு காம்பினேஷன். நம்பர் த்ரீல எதுக்கு போய் ருத்ராஜ் கெய்க்வாடை நீங்கள் அமிச்சிங்க ஸ்டார்டிங்கில் இருந்தேன்? கான்வே அவரும் தானே ட்ரைட் அண்ட் டெஸ்டட். கப்பு ஜெயிக்கும் போது ஆகட்டும், எப்போ இருந்தாலும் இவங்க தான் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓப்பனிங்கில் வந்து ஸ்டடி பண்ணுறது வேறு, zero for one ten for ஒன்ல வர்றது வேறு விஷயம். ருத்ராஜ் சப்போஸ் டு ஓப்பன். நான் மேலே சொன் சொன்ன அஞ்சு பிளேயரில் இவர் முக்கியமான ருத்ராஜ் இருக்குல்ல, அவர் தூக்கி நம்பர் த்ரீல போட்டீங்க. கேட்டால் ஆப்ஷன்லேயே நாங்கள் டிசைட் பண்ணோம் நம்பர் த்ரீ தான் விளையாடணும். அப்போ அங்கேயே முடிவு பண்ணிட்டீங்களா ten for one eight for ஒன்னுன்னு? Number three four and five பாருங்க மும்பை இந்தியன்ஸுக்கு. சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, will Jackson, Hardik Pandya. C S K யார்? Number three Sam Curran, number four Ravindra Jadeja. இவங்க ரெண்டு பேரோட மெயின் வேலை போலிங் ஆக்சுவலாக. அஞ்சாவது சிவம் துபே, in out in out impact player. ஆறாவது விஜய் சங்கர், அவரோட போலிங் நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. அந்த நாள் இந்த நாள் நீங்களே சொல்லுங்கள். சாம் கரன் நாலு மேட்சை ட்ராப் பண்ணிட்டீங்க நடுவில் வேணான்ட்டு. அப்புறம் திருப்பி கூட்டின்னு வந்து அவர் மேட்ச் வின்னர் நீங்கள் திடீர்னு நம்பர் த்ரீ அமுச்சு விட்டீங்க அவரை, நீ மேலே போன்னு. ரவீந்திர ஜடேஜா போலிங் விட்டு நம்பர் ஃபோர் பேட்டிங் இப்போ ஃபிஃப்டி அடின்னு மேலே அமுச்சு விட்டீங்க. மெயின் ஜாப்பை மறந்துட்டாங்க. ஸ்கோர் சொல்கிற பாருங்க கடகடன்னு. சூரியகுமார் யாதவ் நானூற்றி எழுபத்தஞ்சு run, strike rate of one seventy two, orange cap வச்சு சுற்றிட்டு இருக்காரு, இருபத்தாறு சிக்ஸ். ரயான் ரிக்கல்டன் முந்நூற்றி முப்பத்தி நாலு strike rate one fifty three, பதினஞ்சு சிக்ஸ். ரோஹித் சர்மா பத்து மேட்ச் ஒரு மேட்ச் கம்மி, two ninety three மே score, strike rate one fifty five, பதினேழு சிக்ஸ். திலக் வர்மா இரநூத்தி முப்பத்தொம்பது, ஸ்ட்ரைக் ரேட் ஒன் ஃபார்ட்டி, பத்து சிக்ஸ். ஹார்திக் பாண்டியா பத்து மேட்ச் விளையாடினா ஃபர்ஸ்ட் மேட்ச் பேண்ட் ஒன் நூற்றி ஐம்பத்தி ஏழு run, strike rate one seventy two, ஏழு சிக்ஸ். நமன் தீர் பதினோரு மேட்ச் நூற்றி ஐம்பத்தஞ்சு run, strike rate one eighty four, எட்டு சிக்ஸ்.
Will Jacks, who's Will Jacks? அவர் தான் பத்து மேட்ச் விளையாண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஸ்கோர் பண்ணார். Strike rate one twenty two தான், ஆறு சிக்ஸ். இவங்கள இந்த பக்கம் வருவான். CSK க்கு டூபே தான் ஹையஸ்ட். பத்து மேட்ச் விளையாண்டா இரநூத்தி நாற்பத்தெட்டு, strike rate one thirty two, பதிமூணு சிக்ஸ். அடுத்தது ரச்சின் ரவீந்திரா, எட்டு மேட்ச் விளையாண்டு நூற்றி தொண்ணூத்தோரு ரன்னு, நூற்றி இருபத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டு, நாலு சிக்ஸு. ஜடேஜா பத்து மேட்ச்சு நூற்றி எண்பத்தி மூணு ரன்னு, நூற்றி இருபத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஆறு சிக்ஸ். எம்எஸ் தோனி பத்து மேட்ச்சு நூற்றம்பத்தோரு ரன்னு, நூற்றி நாற்பத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஒம்பது சிக்ஸ். ருதுராஜ் கெய்க்வாட் அஞ்சு தான் விளையாண்டாரு, அவர் விட்டுருவான். விஜய் சங்கர் ஆறு மேட்ச் நூற்றி பதினெட்டு தான் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது, நூற்றி இருபத்தொம்பது ஸ்ட்ரைக் ரேட்டு, மூணு சிக்ஸு. மொத்தமாக ஒரு தொண்ணூத்தோரு பால் தான் விளையாண்டார் விளையாண்ட மேட்சஸில். சாம் கரன் இன்னும் நாலு மேட்ச் தான் விளையாண்டிருக்காரு, நூற்றி ஒம்பது ரன்னு, நூற்றி முப்பத்தேழு ஸ்ட்ரைக் ரேட்டு, நாலு சிக்ஸு. ராகுல் திரிபாதி அஞ்சு மேட்ச் விளையாண்டாரு, ஐம்பத்தஞ்சு ரன் எடுத்தார், தொண்ணூத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஒரு விக்கெட்டு. அண்ட் ஹூடா, உங்களோட ஹூடா, எஸ், அஞ்சு மேட்ச் விளையாண்டாரு, முப்பத்தொரு ரன் எடுத்தார், ஸ்ட்ரைக் ரேட்டு செவன்ட்டி ஃபைவ். இதில் ஒரு வாட்டி இம்பாக்ட் பிளேயர் வேறு கேகேஆருக்கு எதிராக நாற்பத்தோரு பாலில் ஒரு சிக்ஸ். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லுங்கள். சரி, அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு யார் பொறுப்பு? யார் வந்து சொன்ன அந்த மாதிரி மொக்கையா விளையாடுன்னு? முடியல, ஒ ஒத்துங்க, அக்செப்ட். ஃபேன்ஸ் உங்களை தான் சொல்கிறேன். சும்மா மஞ்சள் சட்டை போட்டால் தப்பு செய்கிறவன நீ தப்பு செய்கிறவனு சொல்ல தான் உண்மையான நண்பன். கூட சேர்ந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்க மாதிரி நண்பனே கிடையாது. அதே மாதிரி தான் ஃபேன்ஸும் தப்புன்னா தப்பை சொல்லணும், இதெல்லாம் நீங்கள் செஞ்ச தப்புன்னு. அதை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் நான் கண்ணு மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுவேன்னா இது யார்? இதில் கான்வே, ஷேக் ராஷித், ஆயுஷ் மித்ரா, டேவல் பிளேஸ் நான் ஆட் பண்ணல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் தான் விளையாண்டாங்க, அவ்வளோ எதுக்கு அவங்கள எதுக்கு சேர்த்து சேர்த்துக்கிட்டு. போலிங் வரும், bowlers win tournament nowadays matches. Trent Boult பதினாறு wicket, economy eight point eight, best four four wickets, twenty six run. Hardik Pandya பதிமூணு விக்கெட்டு, எண்பத்து eight point eight economy rate, five அஞ்சு விக்கெட் எடுத்தார் ஒரு மேட்ச்சில். பும்ரா இன்ஜுரி ஆகி வந்தார், ஏழு மேட்ச் தான் விளையாண்டாரு, பதினோரு wicket, six point nine economy rate, ஒரு மேட்ச்சில் four for twenty two highest. Deepak Chahar இங்கேருந்து போனவர், பதினோரு மேட்ச் ஒம்பது விக்கெட், நைன் பாயிண்ட் ஒன் அவரோட எக்கனாமி, ரெண்டு wicket highest. Ashwini main wicket எடுத்துருவார் ஓப்பனில், அது முக்கியம். அஸ்வினி குமார் புது பையன், மூணு மேட்ச் ஆறு விக்கெட்டு அண்ட் ஒரு மேட்ச்சில் four for twenty four. Vignesh Puthur spinner, நம்ம சேப்பாக்கில் வந்து மூணு விக்கெட் எடுத்துட்டு போனான் அந்த பையன், best three for twenty two, அஞ்சு மேட்ச்சில் ஒம்பது விக்கெட் எடுத்திருக்காரு, சாரி ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு, ஒம்பது எக்கனாமி ரேட்டில். அண்ட் will Jacks எல்லாம் பார்ட் டைமர், பத்து மேட்ச் அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு, ஏழு economy rate, two for fourteen. Mitchell Santner ஒம்பது விக்கெட், ஒம்பது மேட்ச் விளையாண்டாரு, நாலு விக்கெட் தான், eight point two economy is good, two for forty three. ஏன்னா மேலே ஃபாஸ்ட் பாலர்ஸ் விக்கெட் எடுத்தாலும் இவரால் எடுக்க முடியல. அண்ட் நம்ம சைடு வருவோம், ஹையஸ்ட் நூர் அகமது பதினஞ்சு wicket, eight point two average economy rate, four wickets ஒரு மேட்ச்சில். கலீல் பதினாலு wicket, eight point eight, three for twenty nine highest. இவங்க ரெண்டு பேரும் ஃபாஸ்ட் பாலர் ஸ்பின்னர் பண்ணுவது. பத்திரானா ஜடேஜா அஸ்வினால ஏன் பண்ண முடியல? பத்திரானாக்கு வரேன். பத்திரானா ஒம்பது wicket, economy rate ten point thirty nine. அவர் மட்டுமே இருபது ஓவர் போட்டிருந்தா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபதாயிரம் ஒவ்வொரு மேட்சும். பெஸ்ட்டே அவர் டூ ஃபார் டுவெண்ட்டி எயிட் தான், பத்து ஓவருக்கு தான் வர்ற கூட்டின்னு வரீங்க டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏன்னா Net effect is what? Jadeja main வேலை ஒரு போலிங். போலிங்கில் ஏழு விக்கெட் தான் எடுத்திருக்காரு பத்து மேட்ச்சில். எயிட் பாயிண்ட் ஃபைவ் பெஸ்ட்டே டூ ஃபார் டுவெண்ட்டி ஃபோர். இத்தனை வருஷமாக இந்த சேப்பாக்கில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. அஸ்வின் ஏழு மேட்ச் தான் விளையாண்டார், அஞ்சே அஞ்சு விக்கெட் தான். Economy nine point two, best two for forty eight. இதே இதில் பிறந்து வளர்ந்து விளையாண்டவர், ரஞ்சி மொதல் கொண்டு டொமஸ்டிக் விளையாண்டவர். அவருக்கான ஒரு எக்ஸ்கியூஸ் இருக்குது. பவர் பிளேயில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க அவர், நீ போய் அடி போடுன்னு. பவர் பிளேயில் ரொம்ப கஷ்டம், யாராக இருந்தாலும் அடி உள்ளதா செய்யும். அன்லஸ் இவர ஃபாஸ்ட் பாலர். இப்போ சலைவாத்தெல்லாம் fast bowler can move the ball. அப்புறம் கடைசியெல்லாம் திட்டி திட்டி கம்போஜ் விளையாட வச்சுங்க. நாலு மேட்ச் விளையாடு, மூணு விக்கெட் இம்பாக்ட் பிளேயராக அவர் ஒரு wicket best economic rate of seven point five. Right, எங்கெங்கப்பா தவறு நடந்தது நீங்களே சொல்லுங்கள். ஓல்ட் ஸ்கூல் கிரிக்கெட் விளையாடுறீங்க, ஸ்டடி பண்ணுவோம், லாஸ்ட்டில் வந்து அடிப்போம், மிடில் எட்டு ஓவரை கோட்டை விட்டுறீங்க. பேட்டிங் ஆகட்டும், போலிங் ஆகட்டும், wrong playing eleven, wrong impact player, never use the part timers. Part timers Rachin Ravindra ஆகட்டும், விஜய் சங்கர் ஆகட்டும், டூ பை ஒரு ஓவர் கூட கொடுக்கல. மும்பை இந்தியன்ஸில் எல்லா போலிங் ரிசோர்ஸ் இருந்தும் அவங்க will Jacks எல்லாம் யூஸ் பண்ணாங்க. போடுப்பா, புது பையனை யூஸ் பண்ண போடுப்பா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். யார் அஸ்வினி குமார், விக்னேஷ் புத்தூர் எப்படி இருக்குமா? நம்ம அதை ட்ரை பண்ணவே இல்லையே. நாகர்கோட்டி இவெல்லாம் எப்படி போலிங் போடுவாருன்னு எனக்கு தெரியல. Why didn't use him? Ramakrishna Ghosh and all ஆள் இருந்தாங்கல்ல. Batting order total mess, complete mess. Ashwin Adhiri number six அனுப்புறீங்க, ஊடா நம்பர் எட்டுக்கு போறாரு இம்பாக்ட்னா, இல்லைன்னா நம்பர் நாலுக்கு வராரு. அது ராகுல் திரிபாதி மூணு மேட்ச், நிறைய மேட்ச் ஒன் டவுனு. ஸ்பின்னர் ட்ராக்லேயே நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க. அஸ்வின் அண்ட் ஜடேஜா மொத்தமே பன்னெண்டு விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. என்ன பார்த்துங்க டோட்டல் டோர்னமெண்ட்லேயே விளையாண்ட பதினோரு பத்து மேட்ச்சில். பத்திரானா very very expensive, ten point thirty nine, ஒம்பது விக்கெட் தான் எடுக்க முடியுது. அவர் ஸ்ட்ரைக் பால்னு சொல்லிட்டுறீங்க, யார்கர் மெர்ச்சன்ட் சார் மறந்துடாதீங்க அப்படிங்கிறீங்க. பும்ரா இன்ஜுரி, அவர் பதினோரு விக்கெட் எடுத்துட்டாரு. இவர் பத்து மேட்ச் விளையாடி ஒம்பது விக்கெட்டு. பும்ரா ஆல்ரெடி பதினோரு விக்கெட்டு ஏழு மேட்ச்சில். Economy rate six point nine. இது ஸ்ட்ரைக் பாலர். இந்த மாதிரி நிறைய ரிசோர்ஸ் வைக்கிற அவங்க ஜெயிச்சுட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி நீங்கள் tried and test and failed எவ்வளோலாம் நீங்கள் வச்சிருந்தா எங்கே ஜெயிக்க நீங்கள் சொல்லிங்க. சரி, இதை விட்டுருங்க, வெளியிலே வரேனே, மும்பையே விட்டுருங்க. சாய் சுதர்ஷன் எப்படி நானூற்றம்பத்தாறு அடிச்சாரு, ஸ்ட்ரைக் ரேட்டா ஒன் ஃபிஃப்டி குஜராத் டைட்டன்ஸுக்கு. விராட் கோலி நானூற்றி நாற்பத்தி மூணு, ஜஷ்வால் நானூற்றி முப்பத்தொம்போது, பட்லர் நானூற்றி ஆறு, நிக்லஸ் பூரா நானூறு இதுவரைக்கும் அடிச்ச ஸ்கோர். நேற்று வந்து சூரியவன்ஷி ஹண்ட்ரட் அடிச்சுட்டு காமிச்சிட்டு போகிறாள் எப்படின்னு ஆரியா நமக்கு முன்னாடி பேட்டை காமிச்சிட்டு கேட்சை விட்டுட்டு நிற்கிறீங்க, ஹண்ட்ரட் அடிச்சுட்டு போகிறாப்புல. நீங்கள் நான் மும்பை இந்தியன்ஸ் ப்ளேம் பண்ண மாட்டீங்க. அதனால தான் சார் அவனை தெரியும் இவனை தெரியும், அவங்க ஆக்ஷன் இவங்கள வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு கூசல. என்ன கிரிக்கெட் பார்க்குறீங்க நீங்கள்? Use your common sense, match awareness இருக்கணும். பாருங்கள் என்ன பார்க்குறேன்னு அக்கார்டிங்லி டேக் your decision. இதுதான் லைஃபுக்கே போதும். Not only sports, sports teaches you discipline. Bottom line, they played well, they are in number one. We played badly, we are in number ten. அவ்வளோதான். வரப்போகிற நாலு மேட்ச்ல என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரொம்ப லாங்காக போயிடுச்சு. இது இம்பார்ட்டன்ட் டாபிக். பார்க்குறவங்க பாருங்க, கழுவி ஊற்றுறவங்க கழுவி ஊற்றுங்க, நோ ப்ராப்ளம். பாருங்க, உண்மையாக ஸ்டாட்ஸ் சொன்ன ஸ்டாட்ஸ் will never lie. நூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இதே தான். பத்திரானோட எக்கனாமி டென் பாயிண்ட் நைன் தான் இது வரைக்கும். அது அப்படி தான் சொல்லும் two thousand twenty five season. Right, update பண்ணிட்டேன். கேம் இருக்க வேல்யூபிள் கமெண்ட். சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.